நாம் பரிசுத்த வாழ்விற்கு அழைக்கப்பட்டவர்கள். 2 தீமோத்தேயு 19. தேவன் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை இரட்சியாமல், தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை இரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். நமது நோக்கம் கிருபையில் வேரூன்றியுள்ளது. இது நாம் செய்த எந்த கிரியைகளையும் சார்ந்ததல்ல. இந்த அழைப்பு பரிசுத்தத்திற்குரியது. நாம் தேவனுடைய நோக்கங்களுக்காக பிரிக்கப்பட்டவர்கள். நமக்கான தேவனுடைய நோக்கம் காலத்திற்கு முன்பே தொடங்கியது. நித்திய காலத்திற்கு முன்பே நமக்கென்று ஒரு திட்டம் அவரிடத்தில் இருந்தது. ஜெபம். அன்புள்ள பரலோக பிதாவே, என்னை இரட்சித்து பரிசுத்த வாழ்விற்கு அழைத்து உம்முடைய கிருபைக்காக நன்றி. அந்த அழைப்பிற்கு பாத்திரமானவனாக நான் வாழ எனக்கு உதவி செய்யும். பரிசுத்த ஆவியானவரால் பாவத்தை விட்டு விலகி நீதியை பின்பற்றவும் உம்முடைய பரிசுத்தத்தை உலகுக்கு வெளிப்படுத்தவும் எனக்கு பெலன் தாரும். ஆமென்.